திமுகவானது தொடர்ச்சியாக சனாதன எதிர்ப்பு குறித்து பேசி வரும் நிலையில் முதல்வர் ஸ்டாலின் தனது வீட்டிலேயே சனாதனத்தை எதிர்க்க முடியவில்லை. தனது மனைவி durga Stalin சனாதன பூஜைகளில் ஈடுபடுவதை தடுக்க முடியவில்லை. இவர் எப்படி தமிழகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவார் என மக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஏனெனில் சமீபத்தில் முதல்வரின் மனைவி durga Stalin ஒட்டகத்திற்கு பூஜை செய்து இருக்கிறார். இது திமுகவினர் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. durga Stalin ஒட்டகத்திற்கு ஏன் பூஜை செய்தார் என்பதன் பின்னணி குறித்து விரிவாக பார்க்கலாம். durga Stalin காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரம் கோவிலில் மனம் உருகி பக்தி பரவசத்தோடு ஒட்டகத்திற்கு பூஜை செய்து உள்ளார். ஒட்டகத்திற்கு பூஜை செய்தால் பணவரவு, அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு என சகல செல்வங்களும் உண்டாகும். எனவேதான் திமுகவிற்கு இருக்கும் செல்வ செழிப்பு போதாது என durga Stalin ஒட்டகத்திற்கு பூஜை செய்து வருகிறாரா என நெட்டிசன்கள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். அதோடு ஒட்டகத்திற்கு பூஜை செய்தால் உலக ஃபேமஸ் ஆகிவிடலாம் என ஒட்டன்சத்திரம் ஜோதிடர் சொல்லி இருப்பார். அதனால் தான் ஒட்டகத்திற்கு பூஜை செய்கிறார் என்றும் கூறி வருகின்றனர். இப்படி இவர் ஒரு பக்கம் ஒட்டகத்திற்கு பூஜை செய்து கொண்டிருக்க திமுக பிரமுகர் ஒருவர் ஸ்டாலினுக்கு ஒட்டகம் ஒன்றை பரிசளித்து இருக்கிறார். இது மேலும் விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. ஏனெனில் durga Stalin ஒட்டகத்திற்கு பூஜை செய்வதற்கு ஏதுவாக ஸ்டாலினுக்கு ஒட்டகமே பரிசளிக்கப்பட்டு உள்ளது போல என்று விமர்சித்து வருகிறார். இந்நிலையில் தான் இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் கடவுளை கும்பிடுவது, பூஜை செய்வது இவையெல்லாம் தவறே கிடையாது. ஆனால் வெளியில் கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பு, சனாதன எதிர்ப்பு என பேசிக்கொண்டு வீட்டிற்குள் மட்டும் பூஜை செய்வது எந்த வகையில் நியாயம் என கேள்வி எழுப்பி வருகின்றனர். குறிப்பாக தமிழகத்தில் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மம் சமூக நீதிக்கு எதிரானது, எனவே அதை டெங்கு மலேரியா போல் ஒழிக்க வேண்டும் என்று பேசியது இந்தியா முழுவதுமே பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. ஆனால் அவர்கள் வீட்டிலேயே பெரிய பூஜை அறை, மேலும் வீட்டில் யாகம் நடத்துவது, அதோடு durga Stalin கோவில் கோவிலாக வருவது என அனைத்தையும் செய்வார். ஆனால் அதோடு சேர்த்து இந்துக்களின் மனதை புண்படுத்தும் வேலைகளையும் செய்வார் என durga Stalin ஒட்டகத்திற்கு பூஜை செய்த காணொலியை பகிர்ந்து திமுகவிற்கு சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர்.